அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அத்திக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அத்திக்காயை பார்த்தீங்கன்னா விட்டுறவே விட்டுறாதீங்க. ரொம்பவே சத்தான ஒரு காயினே சொல்லலாம். அத்திக்காயை காம்பு எடுக்கும்போது பால் வரும். அதனால் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு உரல்கல் வச்சு இடிச்சுக்கோங்க. இடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக உடஞ்சிரும். இப்போ எல்லா காயும் இந்த மாதிரி உடச்சிட்டு இதனை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் கொதி தண்ணியில் விட போகிறோம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. எதுக்காக அப்படின்னா இதை உள்ளார சிறு சிறு பூச்சி புழுலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது இறந்து போயிடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம நல்லா காயை அலசிக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு 3 விசில் வரையும் இந்த அத்திக்காயை விட்டுக்கிறேன். 3 விசில் குக்கரில் விட்டதுக்கப்புறமா அத்திக்காயை நம்ம கையாலே மசிச்சிடலாங்க. அழகாக நல்லா பொற பொறன்னு பொல பொலன்னு வந்துடும். இப்போ இதை நம்ம தாளிக்க வேண்டியது தான். கடாயில் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்போட கொஞ்சம் சீரகம், அதாவது நச்சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை இதை ஒரு வதக்க வதக்கிட்டு இதனோட நல்ல பொடிசாக நறுக்குன சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாதுங்க, தண்ணி விட்டுரும். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அத்திக்காயை நல்லா கையால் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சுங்க. நிறைய வெங்காயம் போடணும், அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே காரத்துக்கு நான் சாதாரண குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. அதனோட நம்ம மசிச்சு வச்ச அத்திக்காயும் சேர்த்து அப்படியே பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு 4 பிரட்டை பிரட்டினீங்கன்னா ஒரு சூப்பரான அத்திக்காய் பொரியல் ரெடி. இதன் கூட கொஞ்சமாக மேலே தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உண்மையிலே ஒரு நல்ல சுவையில் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, பலா பிஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா, பலாக்காய் அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. வெறும் வெள்ளை சாதத்துக்கு போட்டு பிரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். ரொம்பவே சத்தான அத்திக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க.